லவ் பண்ணி இங்க வடபழனியில் உள்ள முருகன் கோயில்ல போய் நாங்க தாலி கட்டிட்டு வந்துட்டோம்.
சரி. உட்கார முடிச்சிட்டீங்களா?
ஆமாங்க, பாருங்க தாலி.
ஆ.
அதனால இங்க பாருங்க, அதனால உங்க மகன் சொன்னாங்க, ஏம்மா இனிமே நீ மெட்ராஸ்ல பழைய வர பார்த்தது போதும், வா நம்ம ஊர் நாட்டுக்கு போய் நீ வீட்டுல போய் கஞ்சி காய்ச்சி வை, நான் வேலைக்கு போறேன்னு சொன்னாங்க.
ஆ. சரி. போதும். ஆ. சரி.
அப்ப என் மாமா உங்க அம்மா ஒரே மோசமான குணம் உள்ளவன்னு சொல்றாங்க, என்ன பயமா இருக்குன்னு.
ஆ.
அதாவது எங்க அம்மா ஒன்னே என்னையும் பார்த்து மாலையும் கழுத்துமா பார்த்தோன்னா ஏத்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி.
அதனாலதான் வந்துட்டோம்.
அப்படியா?
ஆமா, சாவி வேணுத்த
சாவி வேணும் பக்கம். சாவி உங்க சின்ன வச்சிருக்கிற போய் வாங்கிக்கோங்க.
சின்னையாட்ட ஏன் கொடுத்தீங்க?
நாங்க நிறைய வச்சுட்டு நான் வேலைக்கு போயிட்டேன்.
சரி, அப்படியா?
சாவி உருவிட்டு போயிட்டாங்க.
சரி, எங்க மாமா தான் இல்லையே, சின்னையாட்ட உங்களுக்கு என்ன வேலை?
ஆமா. நைனார் இருக்கார்ல, நாராயண நைனாரா?
அப்படியா? சரி, எங்க பாருங்க, நீங்க ஒழுங்கா சாவியை கொடுங்க, நான் வீட்டை திறந்து என் புருஷனுக்கு சோறாக்கி கொடுத்து நான் வயக்காட்டுக்கு வேலைக்கு அனுப்பணும்.
அவர்கிட்ட ஒரு சாவி இருக்கு, போய் வாங்கிக்கோங்க. யார் வந்து கேட்டாலும் தம்பி, உன்னை பத்தி தெரியாது.
ஏன் எதுக்கு கொடுக்க முடியாது?
ஏன் உன்னை பத்தி தெரியாது?
ஏன் இங்க பாரு, ஏன் உன்னை பத்தி என்ன பத்தி என்ன தெரியும்?
ஏன் உன்னை பத்தி தெரியாது? ஏன் உன்னை பத்தி தெரியாது?
ஏன் உன்னை பத்தி தெரியாது? ஏன் உன்னை பத்தி தெரியாது?
என்ன வீட்டு ஓடி போக முடியுமா? அந்த பாட்டை இப்ப படிச்சாவன போ அன்னைக்கு.
மருந்தை குடிச்சு சாகுடி தேவையா?
அதே இல்லையே.
ஏன் மாமா, ஏன் வாய் வாயில வை.
மாரியப்பன் கூட 5000 கொடுத்தா அதான் ஆட்டி வைப்பான்.
ஏமா என்ன அழுவுதா? ஏமா என்ன அழுவுதா?
மாரியப்பன் கூட 5000 கொடுத்தா போதும், சூப்பராக ஆட்டி வைப்பாங்க. கூட 5000 கொடுத்தா போதும்.
நிலத்துல அடிச்சிட்டா, நிலத்துல கடிச்சா, ஓ மயத்தை பிடிக்கிட்டா.
கடிச்சு வச்சுட்டான், மயத்தை கடிச்சிட்டான்.
அடுத்த ஆட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டம் வந்து
நீ நல்லா கொண்டை போட்டு வேண்டியதா?
அதாவது ஒரு மருமகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெரியல.
வந்த உடனே
அவ சாவி கேட்டானா கொடுக்க வேண்டிய உனக்கு என்ன குறைஞ்ச போகுது?
ஐயா
அவட்ட போய் இப்போ நீ புதுசாக வாங்கிட்டு வர.
சாவி கொடுக்கணும்னாவே போன என் சாவியை பார்த்த உடனே வாங்க மாட்டேன்ட்டாளே.
நீங்கள் குழந்தை சும்மா போட்டு நல்ல சேவை நடத்துது.
அதாவது நீ அவ கேட்ட உடனே நீ கொடுத்துருந்தீங்கன்னா இவ்வளவு சண்டை வந்திருக்குமா?
என்ன பற்றி சொல்லியா?
உன் தலைமையை பிடிச்சிருப்பாளா?
என் மயத்தை பிடிச்சி சோதிச்சாங்க.
மாரியப்பன் கூட 5000 கொடுத்தா போதும், சூப்பராக ஆட்டி வைப்போம்.
ஏன் மாமா, அவ நீங்க சொன்ன சாவியை தானே கேட்க போனேன். அவ சாவியை கேட்கறது கேட்டேன்.
ஆமா.
அவ சாவியில ஒரே பொருவா பொருவா கள்ளச்சாவியை வச்சிருக்கா.
வராட்டு வராட்டு அலைகிறாங்க, எங்க வராங்களா?
சரி சரி.
ஏன் இங்க பாரு, இப்பயாவது உனக்கு அந்த அடியோட விட்டுருக்க.
சரி.
ஒழுங்கா நீ சாவியை கொடுக்கல, நீ என் மாமியார் பார்க்க மாட்டேன், என் புருஷனோட அண்ணியன்னு பார்க்க மாட்டேன். உன்னை வடுதண்ணியை ஊத்தி தலையில ஊத்தி கொன்றுவேன்.
அப்படி ஊத்தாத பார்த்தா உரக்கிற எண்ணெய் கட்டி வச்சிருவேன்.
ஆமா, வெந்நிய வச்சு ஊத்திடுவான் பாத்துக்கோ, கதை கதைன்னு.
காலையில பெட்டில கத்து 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 நடப்பேன்.
அப்படி கேட்க மாட்டேன்.
அப்படி போயிருமோ?
ஆமா, ஏன் இங்க பாரு, ஒழுங்கா சாவியை குடியா குடுப்பியா கொடுக்க முடியாது.
முடியாது.
ஏன் என் உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
ஏன் சுத்தாரத்து குரங்க உங்க மூணு பேர் குடியை சுத்தி சிறங்க.
ஆனா மூணு பேரும் தூக்க திறந்துக்கிட்டு நக்கு அப்படி இருக்கும். ஏன் இங்க பாரு, ஏடி உன்னை பத்தி தெரியாதா? ஏடி சித்தாலக்களி வரவுக்கு போனாலாம் என் சக்கலத்தையே உனக்கு கத்தால முள்ளு கொத்தோட குத்திச்சாமடி.
கொடுமை ஒருமனு கோயிலுக்கு போனாங்களாம்.
ஆ.
அங்க ரெண்டு வருமா தங்கு தங்குன்னு அடிச்சான்.
ஏடி பத்தினி ஒருத்தி பாபநாசம் போனாலாம். ஏடி உன்னை அங்க 10 வைப்பால மாதிரி உன்னை கிசுக்கு கிசுக்கு எப்ப வருவான்னு பார்த்தாங்களாடி.
ஐயா கூமாப்பட்டி நொங்கு உங்க அப்பா மோகத்தை பிடிச்சிக்கிட்டு தொங்கு.
என் ஒண்ணும் தெரியாத சின்ன கனி. ஏடி ஒரு வான தின்னால பண்ணிக்கேடி.
எங்கேயோ போற மாரியாத்தா என்ன சத்தம் யாராத்தா.
என் ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு தவிர கூட்டிட்டு போய் போட்டாலும் டாப்பா.
கழுவு மலை வாழ்க்கை இவன் கதையை கொஞ்சம் கேளாக்கா.
என் கால் மூடு கத்தால உன் காத்து கிடக்கிறது ஒரு பித்தளையாமுல்ல.
ஐயா கோட்டைப்பட்டி திருவிழால உங்க அக்கா கொண்டைய பார்த்தா நல்லா.
என் ஓனா உடம்பரத்துல ஏறிச்சான். என் பலவட்டம் உன்னை பண்ணி வந்து உன் தலையில மோடிச்சாமுல்ல.
ஐயா சீரக சம்பா சென்னையருமா அவனு சத்த கணையருமா.
என் கீழே போட்ட மேல போட்டம்மா நீ குருவிகுளம் போல இழுவட்டி அம்ம சக்கலத்தியா.
அப்படி சொல்லி வழக்க அவங்க இவரு வழக்க இவன் போட்டு கலக்க.
என் 4 மாசம் கோட்டை உனக்கு உடம்பு சுத்தி 400 ஓட்டை அம்ம சக்கலத்தியா.
ஐயா கோட்டைப்பட்டி திருவிழாலே உன் கொண்டைக்கு மேல நல்லாலே.
ஏடி இங்க பாரு, ஏடி 5 1 6 இந்த நாட்டாமைய போட்டு ஏறு. ஏறியா? ஆமா. ஆமாடி.
அப்படியா?
ஏடி இங்க பாரு, ஏன் சினிப்பிரியா மினிப்பிரியா இதுக்கு மேல பேச உனக்கு செருப்படியா.
பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளழகே இப்போ தூது சொல்ல மாட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளழகே இப்போ தூது சொல்ல மாட்டாயோ.
பாட்டுக்கு பாட்டெடுத்தே நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளழகே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளழகே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
கொத்து கிளி இங்க இருக்க, கோவைப்பழம் அங்க இருக்க.
இங்க இருக்க, நீ கோவைப்பழம் இங்க இருக்க.
கொத்து வெளியில் இருக்க கோவை பழம் அங்கிருக்க கத்தி வரும் வெள்ளலையே இப்போ தூது சொல்ல மாட்டாயோ? கத்தி வரும் வெள்ளலையே இப்போ தூது சொல்ல மாட்டாயோ?
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் வருவதை கேட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ?
இளவாழ தண்டாக
ஆமா.
எலுமச்செல்லும் கொடியாக இருந்தவள கைபிடித்து இரவெல்லாம் கண்முழித்து இல்லாத ஆசையில என் மனச ஆடவிட்ட ஆடவிட்ட மச்சானே ஓட விட்டு போனாரே, ஓட விட்டு போனாரே.
ஆமா. ஆமா.
ஓரங்க ஓரங்க தூங்கையிலே நான் உள் மூச்சு வாங்கையிலே ஓசையடும் போங்காத்தே நீதான் ஓடி போய் சொல்லி வீடு. ஓசையடும் பூங்காத்தே நீதான் ஓடி போய் சொல்லி வீடு.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் வருவதை கேட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ?
மின்னா பயிரெடுத்து வேகமா தலைமுடித்து பின்னலா சடை போட்டு என் மனச இலை போட்டு மீன் குடிக்க வந்தவளே நான் குளிக்க போனேனே. மயிலுதும் கண்ணாலே மொயழுதி போனாரே. ஆசைக்கு வச்சேன், நான் பிறந்தா காதலிச்சேன்.
ஆசைக்கு ஆசை வச்சேன், புறந்தா காதலிச்சேன்.
ஓசையடும் பூங்காத்தே, நீதான் ஓடி போய் சொல்லிவிடு. ஓசையடும் பூங்காத்தே, நீதான் ஓடி போய் சொல்லிவிடு.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ?
துள்ளி வரும் வெள்ளழகே,
நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலையே, நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ?
வாழைப்பூ திரியெடுத்து வெண்ணையிலே நெய் எடுத்து ஏழமக குடிசையிலே ஏத்த வந்த ஒரு விளக்கு, ஏத்த வந்த.